சூப்பர் ஸ்டார் நடிச்ச படம் அண்ணாமலை மூவி நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். இதுல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஹீரோவாகவும் சரத்பாபு வந்து வில்லனாவும் நடிச்சிருப்பாங்க. இப்ப இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையில இருப்பாரு. மாடு இதெல்லாம் அவங்க மேய்ச்சிட்டு இருக்க ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபேமிலி பாண்டிங்கோட ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த இதுல வந்து சரத்பாபு வந்து ஒரு ஃப்ரெண்டா இருப்பாரு. அவரு கொஞ்சம் வசதியா இருப்பாங்க. இப்ப இடையில என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வருது. பிரச்சனை வரும்போது ஹீரோவோட சொத்து இது எல்லாமே வாங்கிட்டு ரொம்ப அவமானப்படுத்திடுறாங்க. அந்த இடத்துல வந்து சரத்பாபு வில்லனா மாறிடுறாரு. ஹீரோ வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. நான் வந்து உன்னை விட பேரு புகழ் பணமும் சம்பாரிச்சு பெரிய ஆளாக போறேன் அப்படின்னு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு ரொம்ப பெரிய ஆளாயிறாரு. பெரிய ஃபேமிலி பிரச்சனை. அப்ப ரிலாக்ஸ் பண்றதுக்காக சிட்டியோட அவுட்டர் போய் மலை மாதிரியான ஏரியால ஒரு மரத்தடியில ரிலாக்ஸ் பண்ற காரை விட்டு இறங்கி நின்னுட்டு இருக்காரு. அப்ப மாடு மேய்க்கிறவர் வந்து மாட்டை ஓட்டிட்டு வர்றாரு. மாடுகளோட கேஷுவலா பேசிக்கிட்டு உங்களை எல்லாம் கொண்டு போய் கட்டிட்டு நான் அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுக்கணும் அந்த மாதிரி பேசிட்டே வர்றாரு. அப்புறமா தான் நம்ம ஹீரோ ரியலைஸ் பண்றாரு, நம்ம இப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருந்தோம், நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் அவருக்கு வருது. இந்த கதையில ஸ்டார்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை வாழ்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு இதுக்குள்ள பிரச்சனைக்குள்ள போறாரு. அப்ப ரிவெஞ்ச் எடுக்கிறாரு ஹீரோ. அப்ப பெருசா வளர்ந்துடுறாரு. அந்த இடத்துல அந்த ஃபோர்ஸ் வந்து அவரை தள்ளுது. கண்டிப்பா செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஹீரோக்கு வருது. அவர் யாரையும் நம்பல, தன்னை மட்டும் மட்டுமே நம்பி அவ்வளோ பெரிய பணக்காரர் ஆகுறாரு. தோத்துருவோங்கிற பயம் அவங்களுக்கு கிடையாது. யாரையும் நம்பல அவரு. தன்னை தானே நம்பி தன் சொந்த கால நின்னு உழைச்சு பெரிய ஆளா வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையோட நிம்மதி அது இல்லப்பா இது அப்படின்னு ரியலைசேஷன் பண்றாரு. சோ இதுல என்ன பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையை மாற்றுது. சோ நம்ம நம்மளை நம்பி உழைக்கும் போது கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி பெறுவோம். Believe in yourself.